இப்போ இருபத்தி ரெண்டாவது வழக்கம் பருத்தித்துறையில போட்டுட்டு நம்மன்ட்டு சொல்லி எனக்கு கதை வந்திருக்குது. பட் இந்த கைக்கு என்ன மட்டும் வரையில. அதை வந்து சட்டத்தை பாவிக்கணும். சட்டத்தை இப்ப நான் யார் என்ற வழக்கில் யார் என்ற ஒன்றும் கதைக்கல, சும்மா பொதுவாக சொல்றேன். இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு கள்ளன்டா நான் பிடிபடக்கூடாதுண்டா பாடலண்டா என்னுடைய பேரை பாவிக்கிறது வந்து சட்டப்படி குற்றம் வந்து நான் ஓடி போய் ஒரு வழக்கில் போ போட்டா அப்போ அங்கே இருக்கிற நீதிபதிகள் வந்து அதில் விளங்காம ரைட் ஓகே நீங்கள் அவற்றை பேரை பாவிக்க கூடாதுன்னு போட்டால் ஒரு இடத்துமே கதைக்கல. என்ன இந்த இருபத்தேழாயிரம் வாக்குகள் எனக்கு வந்து பாராளுமன்றத்துக்கு என்ன அனுப்பி இருக்கிறபடியா பாராளுமன்றத்தில் என்ன வேணுமென்றாலும் கதைக்கலாம். இவரன் வந்தவுடனே நான் உடனே மனது பிடிச்சிட்டேன். ரைட் சிங்கம் சிங்கம் வந்து பிள்ளை அனுப்ப கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தாறு லட்சம் ரூபா பெறுமதியான காசு கொடுத்துரு. முக்கியமாக உங்களை சொன்ன நான் சொல்லணும், சுவிட்சர்லாண்ட்லேருந்து ஒரு அம்மா ஒரு ஆள் எனக்கு கிட்டத்தட்ட பதினேழரை லட்சம் ரூபாய்க்கு நேர புத்தகத்துக்கே காசு அனுப்பினவா. பன்னெண்டு லட்சம் முதலும் பேருந்து ஒரு அஞ்சு லட்சமும். அதை விட இன்னொரு அண்ணா கனடாவிலேருந்து பேர் சொல்லல விரும்பினம் இல்லை பேர் சொல்றதுக்கு, கனடாவிலேருந்து டிஷர்ட்டுக்கு காசு அனுப்பினவர் எனக்கு. அப்படி இப்போ கூட இந்த காரண்ட ஸ்டே சாரி காரன்ற எங்களோட வீட்டு ஸ்டெப்ஸில் ஃபுல்லாக டிஷர்ட் அடுக்கி இருக்கு. இன்னும் ஒரு விஷயம் உண்டு, சாவச்சியில் ஒரு யூடியூபர் இருக்கலால ஒரு ஒரு லட்சம் தனியாக அறுபத்தையாயிரம் ரூபா தனி. எனக்கு காதுக்கு வந்ததுகளை தான் நான் இதில் சொல்கிறேன். அப்போ ஒரு அக்கா ஒரு ஆள் சுவிட்சர்லாண்ட்லேருந்து எடுத்துக்காச்சோ தம்பி ஒரு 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 லட்சம் ரூபா போட்டிருக்கேன். அந்த படியன் அது வந்து வம்பன் நெட்டண்டு அதுலேயும் வந்தது. அந்த கருத்து சொல்லியிருக்கிறாவோ என்னமோ தெரியல. அந்த படியன் உங்களோட நல்லா பழக்கம் அப்படி இப்படி அண்ணா என்னோட கதைக்கிறவர் என்னோட டிர என்ன வெளிநாட்டில் இருக்கிற நீங்கள் கனவேர் எடுக்கல. என்னால் சில நேரங்களில் கோல் ஆன்சர் பண்ண இல்லாமல் இருக்கிற இருக்கிறது. ஆன்சர் பண்ண கோல்களையும் சில நேரத்தில் நான் ஸ்கிப் பண்ணி இன்னொரு ஃபோனில் காய்ச்சி கொண்டு கேட்க கோல் ரிங் பண்ண மாட்டேன். என்னோட நாலு ஃபோன் இருக்குது, அஞ்சு நம்பர் இருக்குது. அப்போ ஸ்கிப் பண்ணும் அந்த இல்லை. மற்ற ஒரு ஒரு உங்களுக்கே தெரியும், இப்போ பிள்ளை ஒருத்தன் ஒரு தம்பி ஒரு ஆளோட ஃபர்ஹான் தலைன்னு சொல்லி அவனோட ஒரு அவன் யாருன்னே தெரியாது. அப்போ அவன் சொன்னான், அண்ணா முஸ்லீம் சமூகத்தில் உங்களை பற்றி புள்ள பிள்ளையா அழிக்கொண்டு என்ன கவலை என்றா அங்க இருக்கிற முஸ்லீம் எம்பி மார் அவ்வளவு பேரும் என்னோட வந்து கேட்கணும், என்ன டாக்டர் எங்களோட கதைக்கிறீங்க இல்லை பாத்தியில வந்து. ஆனா அங்க எழுதுறது மாறி வெளியில மீடியாக்கள் எழுதுறது முஸ்லீமுக்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்னோட சாப்பாடேக்குள்ள முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினரோட தான் நான் கூட சேர்ந்திருந்து சாப்பிட்றேன். ஆனா வெளியில முஸ்லீம் சமூகமும் தமிழ் சமூகமும் டெய்லி அடிபட்டு கொத்துப்பட்டு சண்டை பிடிச்சோன் இருக்கு. நான் அதை அவருக்கு அவைக்கு கேட்க மாதிரியும் சொன்னேன், உங்களுக்கு கேட்கக்கூடிய மாதிரியும் சொல்றேன். பாராளுமன்றத்தில் உள்ளுக்கு நடக்கிறதுல லைவ் அடிச்சு போடுவோமா இருந்தேன்னு சொன்னா நாளைக்கு நீங்க ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களையும் மதிக்க மாட்டீங்க. முக்கியமா சாப்பாட்டு கோப்பையில கொண்டு வந்து வச்சிருக்கிற போல்ல கை அளவிலாண்டு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்ன கேட்டார், தம்பி ஏன் தேசிக்காய் போட்டு பெரிய கோப்பை இது பெரிய சட்டிக்கு கை வச்சிருக்கீங்கன்னா குடிக்கிறதுக்கு? நான் சொன்னேன் இல்லை கை அழுகுறதுக்கு வந்து. அப்படி ஒரு அப்படி ஒரு நிலைமையில தான் பாராளுமன்றம் இருக்கு. என்ன இதுல நான் லைவ் அடிச்சு போட்டேன்டா நாளைக்கு வந்து பாராளுமன்ற சிறப்புரிமையில மீறினு திருப்பி உள்ளுக்குள்ள வழக்கு போட்டுருவாங்க. அப்படியான ஆக்களை தான் நாங்கள் ஓட் போட்டு அனுப்புறதையும் உங்களுக்கு சொல்லி வைக்கிறேன். சில பேர் வந்திருப்பினம், தாங்கள் நிறைய போனையே பார்த்து கொண்டிருப்பினம், திரும்பினா சில நேரத்தில் வழுக்கி விழுந்துருவாண்டால் என்ன தெரியல. ஒருத்தருடையுமே கதைக்கிறீங்கள, ஒருத்தருடையும் கதைக்கிறீங்க. இவன் ஒரு சிங்கள எம்பியோட போய் க கையை குலுக்கி சரி அவனுக்கு சிங்களம் தான் தெரியாலும் பரவாயில்ல, ஒருத்தரோட நாங்கள் வார நேர் அப்படி நடந்து போகிற இருக்கிறது, ஹெட்செட்டை போடுறது, கேட்டு கொண்டு வந்து போட்டு ஃபேஸ்புக் பார்க்குறது, திருப்பி கிளம்பி போகிறது. நான் நினைக்கிறேன் அடுத்தடுத்த பாராளுமன்றங்கள் இப்போ அஞ்சு வருஷத்துக்கு செலக்ட் பண்ணி போட்டிருந்தானே நீ மாற்ற இல்லாத அடுத்தடுத்த காலங்களில் யாராவது கொஞ்சம் ஆளுமை உள்ளாக்களை அனுப்பினா தான் தமிழனுக்கு விடிவன் வருமானு நினைக்கிறேன். மற்ற கனடாவில் ஒரு மீட்டிங் ஒன்று நடந்தது, அது சம்மந்தமாக வீடியோ அனுப்பியிருக்கேன். எனக்கு அது சம்மந்தமாக கருத்து தெரிவிக்க விரும்பல. பட் நான் எனக்கு இன்றைக்கு ஜெஃப்னா இன்டர்நேஷனலில் நான் நினைச்சேன்னா என்னை இன்வைட் பண்ணியிருக்கிறேன். பட் நான் அங்கே போய்க்கல, தேவையில்லாமல் நான் சொல்கிறேன். ஏனென்றால் என்னுடைய பாராளுமன்ற தேர்தலில் வந்து ஜெஃப்னா தான் கூட எதிராக நின்று வேலை செய்தது. இவன் போகக்கூடாதுக்காண்டி உங்களுக்கு தெரியும், வழக்குகள் போட்டதுலேருந்து வழக்குகள் நடத்துகிறாக்கள் இருந்து எல்லாருமே ஜெஃப்னா காரர் தான். நான் இப்போ போவா இல்லையாண்டு இப்போ கணவர் சொன்னாவே போவேண்டாம நான் சொன்னேன் இல்லை, நான் ஒரு சாதாரண சொல்லிச்சுன்னா நீங்கள் போய்க்கல, உனக்கு விளக்கு கொடுத்த தர மண்ணம் அது தர மண்ணம் இது தர மண்ணம். நான் சொன்னேன் இல்லை, ஒரு ஜெஃப்னாயிண்டுக்காரன் என்னோட ஜெஃப்னாயிண்டுக்காரன் அப்படி செய்ய மாட்டான். இன்றைக்கு போன அப்புறம் தான் தெரியும் ஜெஃப்னாயிண்டு காலேஜில் தொண்ணூற்றி ஒன்று ஆட்கள் உண்மையாகவே என்ன பெரிய பெரிய வயசு அறுபத்தஞ்சு எழுபது வயசு அண்ணா மாதிரி ஃபாரின்லேருந்து வந்திருந்தவ, கனடா ஏதோ ஐலாண்ட்ஸில் யூஎஸ்ஏல ஒரு ஐலாண்ட்ல இருந்து அப்படி எல்லாம் வந்து வந்தவ. அவையெல்லாம் கட்டுப்பிடிச்சு கொஞ்சம் கதை கேட்கல. எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. என்னென்றால் நானும் சில நேரங்களில் பிளவிட்டு இருக்கிறேன். அதால கன யூடியூபர்ஸ்கிட்ட காசு அனுப்பிட்டு இருக்கிறேன். இப்போ எனக்கு இன்றைக்கு ஒரு மெயில் வந்திருந்தது. அந்த மெயிலுண்ட ஹெடிங்கில் தான் அது போட்டிருந்தது, பொடி கூட டைப் பண்ணப்படையில. தம்பி நான் இப்படி ஒரு யூடியூபருக்கு ஏதோ நாலு லட்சமோ அஞ்சு லட்சம் அனுப்பினான், அவர் என்னையெல்லாம் பிளாக் பண்ணி போட்டார் தம்பி, இவர் தான் என் யூடியூபர்னு தேடி பார்த்தால் ஒரு பெரிய ஒரு ஆள் என்ன காலில் விழுந்து மன்னிக்கிற அளவு வீடியோ போட்ட ஒரு ஆளுக்கு வந்து அஞ்சு லட்சம் அனுப்பியிருக்கான்னு சொல்லி அவர் சொல்றார். அப்ப இனி நான் இனி அவனை பிடிச்சி வழக்கு போட்டு காசை கொண்டா கொஞ்சம் கவனமா இருங்கோ. இப்போதைக்கு எனக்கு இருக்கிற தேவை ஒரு தேவையுமே இல்லை. இப்போ நான் நினைக்கிறேன் என்னுடைய பேங்க்ல பதினோரு லட்சம் வரைக்கும், அன்றைக்கு மூன்றரை லட்சம் இருந்தது, அதுக்கு பிறகு கிணறு எனக்கு காசு அனுப்பினவ பதினோரு லட்சம் வரைக்கும் காசு இருக்குது. அந்த இப்போ உதாரணத்துக்கு இங்கே பெரிய அந்த எனக்கு இப்போ இருக்கிற பெரிய ஒப்ஸ்டாக்கிள்ன்றது வந்து இந்த சுப்ரீம் கோர்ட்ல போட்டிருக்க வழக்கு, அது சிம்பிளா வின் பண்ணிடுவேன். எனக்கு கணக்கு லோயர் சொன்னவன் தம்பி லோயர்ஸும் படிக்க தேவையில்லை, நீங்கள் காசும் சொன்ன தேவையில்லை, சும்மா போய் உங்களை இன்டர்டிக் பண்ணிடணும்ன்றது கடிதத்தை கொடுங்க ராசா, அது காணுமண்டு. ஆனா எனக்கு இன்றைக்கு நான் ஜெஃப்னா போய்க்கல பெரிய பெரிய நான் சொல்ல விரும்பல, நீதித்துறையில பெரிய ஆக்களோட எல்லாம் சந்திச்சுன்னா அப்ப சொன்னவே இல்லை, உங்களுக்கு எதிராக சிஸ்டமே பண்ணிக்குது, சஜித்தாக்கள் நிக்கணும், ஜே அரசாங்கம் நிக்குது, தம்பி நீர் கதை சாரி கதைக்கிறதால எதிர்காலம் வந்து தங்களுக்கு அரசியல் குழப்பங்கள் வரலாம்ன்றதால தமிழ் கட்சியில இருந்து எல்லாருமே நிக்கணும், அதால ஒரு லோயஸை கொண்டு போங்கன்னு சொல்லி. அப்ப நான் அதுக்கும் ரெண்டு மூணு பேரோட கௌஷல் சொல்லியிருக்கிறேன். அவள் அவாட லெக்சரர்ஸ் என்றபடியா அவ கதை கேட்கல, அவன் நம்புவினம் என்று சொல்லி அப்போ அதுக்குள்ளால கதைச்சு தான் போறேன். அப்போ அதுக்கு மட்டும் மேபி ஒரு சிக்ஸ் லேக்ஸோ எயிட் லேக்ஸோ அதுக்குரிய அப்பீலை போட்டு அதுக்கு பிறகு ரெண்டு மூணு ஹியரிங்கு போக வேண்டி வரும். மேபி ஃபர்ஸ்ட் ஹியரிங்லேயே உடைஞ்சிரும். அது போகிற லோயரை பொறுத்து உங்களுக்கு தெரியும் வழக்கண்டா லோயர்ன்றது. அதுக்கு தான் அந்த காசு அனுப்புவேன். மூன்றரை லட்சம் என்னோட கிடந்தது, ஐம்பத்தாறு லட்சம் முதல்ல மொத்தமாக என்னோட காசான ஐம்பத்தாறு லட்சம் இந்த அப்படி ராசாண்டு ஒருத்தரும் தெரியல. ஈவன் டிஷர்ட் அடிக்கிறதுக்கு அண்ணா அனுப்பியிருந்த ஒரு பேர் சொல்லல. அப்படி சில பேர் அனுப்பியிருந்தவை, சில பேர் நேர தயா பிரிண்டர்ஸுக்கு அனுப்பினவை, திர நேர ஹரியானா பிரிண்டர்ஸுக்கு அனுப்பினவை, சில பேர் நேர குரு பிரிண்டர்ஸுக்கு அனுப்பினவை. ஆஸ்திரேலியாவில இருந்து ஒரு அண்ணா எனக்கு எடுத்து குரு பிரிண்டருக்கு அனுப்பினவர். அந்த அண்ணாட்ட நம்பர் தேடி கொண்டிருக்கிறேன், காணையில சேவ் பண்ண விட்டுட்டேன். முதல் ஒரு ஃபோனில் சேவ் பண்ணி வச்சிருந்தேன். அப்படி கணவர் பிரிண்டர்ஸுக்கு அனுப்பினவை. ஈவன் உங்களுக்கே தெரியும், வட்டுக்கோட்டையில நடந்த அந்த ப்ரோக்ராம்ஸ் வந்து முழுக்க அவையே ஸ்பெண்ட் பண்ணி தாங்களே அரேஞ்ச் பண்ணவை. எனக்கு அன்றைக்கு போகிற வேலை மட்டும்தான் இருந்தது. கொஞ்சம் அலர்ட்டாக இருங்கோ, அர்ச்சுனாவை தெரியுமான்னு சொல்லி தோளில் கை போட்டு கொண்டு ஒரு படம் கொண்டு வந்தால் அதை நம்ப வேண்டாம். என்னோட எந்த ஒரு ஈவன் ஒரு ஒரு சாதாரணமான கூலி தொழிலாளி வந்தாலும் நான் அப்படித்தான் படம் எடுக்கிறேன். நான் ஏனென்றால் அவைக்கும் எனக்கும் ஒரு ஏற்றுப்பாடு இருக்கக்கூடாது என்று சொல்லி இன்றைய கூட கணக்கு அண்ணன் மரம் சொல்லிச்சுன்னா, தம்பி நீ இப்படி சிம்பிளாக இருப்பேன் எங்களுக்கு தெரியா, நாங்கள் பயந்து கொண்டுனா நீ வந்து அது இது இல்லைன்னு கேட்கணும், கேமை கேட்க போறியோ. நான் இல்லை, நான் வந்து பின்னுக்கு போயிருப்பேன் தானே நான் ஜோதிச்சோன்னு வந்து நான். ஆனால் ரெண்டு ஃபர்ஸ்ட் டேபிள் என்ன வச்சிருந்தவே அதுக்கு பெரிய சந்தோஷம். உங்களோட கதை கேட்கல அப்படி படங்கள் அனுப்பப்பட்டு என்னோட நான் இப்படி எந்த சரியான க்ளோஸ் ஃப்ரெண்ட், எனக்கு ஒன்று ரெண்டு பேர் சொல்லியிருக்கிறேன், எந்த சரியான க்ளோஸ் ஃப்ரெண்ட் நீங்கள் அவருக்கும் சொல்ல தேவையில்லை, யாருக்கு எனக்கும் சொல்ல தேவையில்லை, காசு என்ன நடத்தாங்கன்னு சொல்லி ஒன்று ரெண்டு பேர் வேண்டி இருக்கிறேன். ஆனா அவ சொல்லின வேண்டாம் தம்பி, எதுக்கும் ஒரு ஒரு கண்ணு கடை நான் ஒரு வாய்ஸ் ஒன்று ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறேன், இப்படி ஒருத்தன் என்கிட்ட காசு வேண்டிக்கான ஒரு லட்சம் ரூபா உன்னோட கொண்டு தாரேன். முக்கியமா அது வந்து மட்டுவில் சாவச்சேரியில நடந்தது. ஒரு படியன் ஒருத்தன் ஒரு லட்சம் ரூபா காசு வெளிநாட்டுலேருந்து போட்டிருக்கிறேன் சொல்லி எடுத்து எனக்கு சொன்னவன் வெளிநாட்டுலேருந்து போட்டிருக்கிறேன். திரும்பி அவனோட அடுத்து பார்த்தா அந்த நம்பரே காணில. அவன் சரியா பெண் thanks சொன்ன அந்த வாய்ஸை அங்கே அனுப்பியிருப்பான் நினைக்கிறேன் நான் பெரும்பாலும். அது நடந்தது உண்டு. அதை விட இன்னொரு அண்ணா ஒரு ஆள் தௌசண்ட் யூஎஸ் டாலர்ஸ் ஒரு அனுப்பினவர். அது எனக்கு பேர் சொல்ல சரியான கவலையா இருக்கு. அவர் அவர் ஒரு ஏதோ ஒரு ஸ்ரீ ஒரு ஒரு அந்த அங்க இருக்கிற மணி எக்ஸ்சேஞ்ச் பில் ஒன்றை போட்டுட்டு தம்பி உங்களுக்கு தௌசண்ட் யூஎஸ் டாலர்ஸ் அனுப்பியிருக்கிறேன், மக்களால் சேர்க்கப்பட்ட காசுண்டு. நான் கீழே thank you ஒன்னாண்டா. அதுக்கப்புறம் அந்த அந்த வேலை நம்பரே வேலை செய்யல. நாளைக்கு அந்த ஸ்கிரீன்ஷாட்டோட அந்த எஸ்கேப் ஆகிட்டு போடுறதுக்கு அந்த தௌசண்ட் யூஎஸ் டாலர்ஸோட அதோட அப்படி யாரும் இடையக்கில்லை, எனக்கு அவரை தெரியும் வேற தெரியும், நாங்கள் அவருக்காண்டி காசு எது கொடுக்கணும்டா அப்படி ஒரு தேவையும் இல்லை. இன்னொரு பெரும்பாலும் இன்னொரு பதினஞ்சு நாள்ல ஒரு பத்து பேரை கொண்டு ஒரு நிதி கட்டமைப்பு ரெஜிஸ்டர் பண்ணி கொண்டிருக்கிறேன். அப்ப என்னட்டையும் நீங்க காசு அனுப்ப தேவையில்லை. இல்லை வெளிநாட்டுல இருந்து ஒரு மூன்று பேர், யாழ்ப்பாணத்துல இருந்து ஒரு மூன்று பேரோ, யாழ்ப்பாணம்னு சொல்லக்கூடாது எங்களோட தமிழ் பேசுற இடங்கள்ல. அப்ப நேரா அந்த அக்கௌண்ட் அது வந்து இங்க ரெஜிஸ்டர் பண்ணப்பட்ட இன்டர்நேஷனல் அக்கௌண்டா இருக்கும். அதுக்கு நேர அக்கௌண்ட் போட்டு அதுல வெளிநாட்டுல இருக்கிற ரெண்டு பேரும் யாழ்ப்பாணத்துல இருக்கிற ரெண்டு பேரும் அதுக்கு பொறுப்பா.